அனைவருக்கும் அன்பு வணக்கம். உலக நலனுக்காக தமிழ் மூதறிவு சித்த மருத்துவம் என்னும் பொருண்மையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஏய்ம்ஸ்ட் பன்னாட்டு சித்த மருத்துவ மாநாடு 2025 என்னும் நிகழ்வை ஒழுங்குபடுத்தி நடத்தி கொண்டிருக்கின்ற அமைப்பினருக்கு வணக்கத்தை தெரிவித்து, எமது அமைப்பின் சார்பிலே இந்த மாநாட்டுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய உரையிலே தான் சித்த மருத்துவமும் துளசி செடியும் பற்றிய விவரங்களைத்தான் கொடுக்கப் போகின்றேன். துளசி செடியின் மருத்துவத்தன்மை, அதன் பயன்பாடு ஆகியவற்றை ஆராய்ந்து இந்த செடியின் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இயற்கை மனிதனை படைத்து மனிதன் வாழ்வதற்கு வேண்டிய கனியப் பொருட்கள், உணவு வகைகள், நோய் தீர்க்கும் மருந்துகள் எல்லாவற்றையும் உயிர்களுக்கு இந்த இயற்கையானது வழங்கியிருக்கின்றது. இயற்கை உணவுகளை உயிர்களுக்காக படைத்திருக்கின்றது. வடிவத்திலே கூட கவனம் செலுத்தி, மனிதா, இந்த உணவை நீ உண்டால் உனக்கு இந்த நன்மைகள் கிடைக்கும் என்று காட்சி படிவங்களாகவும் இந்த இயற்கை மனிதனுக்கு இந்த உணவு வகைகள், மருத்துவ தன்மைகளை எல்லாம் வழங்கியிருக்கின்றது. உதாரணமாக சிவப்பு நிறத்திலே காணப்படுகின்ற மரக்கறி வகைகள், உதாரணமாக பீட்ரூட்டை எடுத்து பார்க்கலாம். அது மாதுளம்பழம், இவையெல்லாம் சிவப்பு நிறத்திலே இருக்கு. இவை இரத்தத்துக்கு வேண்டிய இரும்பு சத்தை இவை கொடுக்கின்றன. மூளையின் வடிவிலே காணப்படுகின்ற வால்நட் என்ற அந்த பருப்பு வகை மூளைக்கு சிறந்த உணவாக காணப்படுகின்றது. அதை நாங்கள் எடுத்து பார்த்தால் அது மூளையிலே வடிவத்திலேதான் இருக்கு. ஆனால் அது மூளைக்கு ஒரு சிறந்த தன்மையுடைய ஒன்று உணவாக அது காணப்படுகின்றது, மருத்துவ தன்மையுடைய உணவாக காணப்படுகின்றது. இந்த சிறப்புகளை எல்லாம் நம்முடைய ஆழ்ந்த அறிவு ஞானத்தின் மூலமாக கண்டறிந்த சித்தர்கள் அவற்றின் மருத்துவ குணங்களையும் பயன்பாடுகளையும் அவற்றை பயன்படுத்துகின்ற முறைகளையும் வையத்திலே மனிதன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை முறைகளையுமே எங்களுக்கு காட்டியிருக்கின்றார்கள் சித்தர்கள்.
ஆதி காலத்திலே மனிதன் ஆற்றுப்படுக்கையின் அருகேயும் மலை அடிவாரங்களிலேயும் வாழ்ந்த மனிதன் நீர் செல்லுகின்ற வழிதோறுமாக அள்ளி வருகின்ற மூலிகைகளை அதன் பயன்பாடுகளை பெற்று இயற்கையோடுதான் ஒன்றி வாழ்ந்தான். ஆதிகால மனிதன் ஆற்றுப்படுக்கை அருகேதான் அவனுடைய வாழ்க்கை அமைந்திருக்கின்றது. வால்காவிலிருந்து கங்கை வரை என்ற புத்தகத்தை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். ஆதி மனிதன் எவ்வாறு ஆற்றுப்படுக்கைகளில் நகர்ந்து நகர்ந்து புலம்பெயர்ந்து அவன் சென்றிருக்கின்றான் என்று. அப்போது இருந்தே அவன் இயற்கையில் இருக்கின்ற உணவுகளை உண்டுதான் வாழ்ந்தான். காடுகளிலே திரிந்து மரங்கள் தந்த கனிகளையும் தாவரங்களையும் உண்டு அவன் வாழ்ந்தான். நகர மயமாக்கல் வந்தது. இந்த நகர மயமாக்கலினால் மனிதனுடைய வாழ்க்கை முறையிலே மாற்றங்கள் ஏற்பட்டது. உடலை வருத்துகின்ற நோய்கள் அப்போதுதான் ஏற்படுத்தது. டென்ஷன், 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 ஓட்டம், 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 ஓடிக்கொண்டே இருந்த மனிதனுக்கு உடலிலே நோய்களும் வரத் தொடங்கியது. இந்த நகரமயமாக்கலினால் உண்மையாக அந்த மரங்களிலே இருக்கின்ற காய்கனிகளை அவன் உண்ண வேண்டிய அந்த சூழல் அவனுக்கு ஏற்படவில்லை. கடையிலே போய் ரசாயனம் கலந்த உணவைத்தான் உண்ண வேண்டிய சூழ்நிலை மனிதனுக்கு ஏற்பட்டது. இதனாலே விஞ்ஞான வளர்ச்சியினாலே அலோபதி மருத்துவம் பிரபலமடைந்து சென்றது. ஆனால் இந்த மருத்துவம் பக்க விளைவுகளை உடலுக்கு ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கின்றது. ஒரு நோய்க்குரிய மருந்தை நாங்கள் உட்கொண்டால் அந்த மருந்து வேறு ஒரு நோயை உடலுக்கு பரிசாக கொடுத்துவிட்டு போய்விடும். ஒரு நோய் என்று மருந்து சாப்பிட்டால் இன்னொரு நோய் வந்துவிடும். அந்த நோய்க்கும் சேர்த்து மருந்து சாப்பிடுகின்ற போது இன்னும் ஒரு நோய் வந்துவிடும். இப்படி தொடர்ந்து நோய்க்கு எங்களை அர்ப்பணித்த உடம்பாக எங்களுடைய உடம்பு மாறிக்கொண்டு போய்விடுகின்றது. இப்போது நாங்கள் வாழுகின்ற உலகம் அலோபதி மருத்துவத்திலே இருந்து மெல்ல மெல்ல அனுபவம் பெற்று சித்த மருத்துவத்தின் பெருமையை உணர்ந்து கொள்ள தொடங்கி இருக்கின்றது. அதனால்தான் இந்த சித்த மருத்துவ மாநாடுகள் போன்றவை விழிப்புணர்வுக்காக ஏற்படுத்தப்படுகின்றன. அதற்கு முதலில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இந்த சித்த மருத்துவத்தை எமக்கு வழங்கியவர்கள் சித்தர்கள். சித்தென்றால் அறிவு, சித்தத்தை உடையவர்கள் சித்தர்கள். அதனால் அறிவு படைத்தவர்கள், பேரறிவு படைத்தவர்கள் சித்தர்கள். இவர்கள் மருத்துவம், யோகக்கலை, சோதிடம், மந்திரம், ரசவாதம், அதாவது இரும்பை பொன்னாக்குகின்ற அந்த வாதம் ரசவாதம் போன்ற பல அறிவியல்களை எங்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். பல சித்து வேலைகளும் செய்து காட்டியிருக்கிறார்கள்.
திருமூலர் சித்தர்களோட தலைவராகவும் சிறந்த பகுத்தறிவுவாதியாகவும் அறியப்படுகிறார். அன்பே சிவம் என்ற திருமூலர் 3000 வருடங்கள் வாழ்ந்து சமாதி அடைந்ததாக சொல்லப்படுகின்றது. அப்ப ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான் என்று சொன்னவர்கள், கோயிலாவது ஏதடா குளங்களாவது ஏதடா, கோயிலும் குளங்களும் கும்பிடும் குலாமரே, கோயிலும் மனத்துள்ளே குளங்களும் மனத்துள்ளே, ஆவதும் அழிவதும் இல்லை இல்லை இல்லையே என்று சிவவாக்கியர் பாடியிருக்கின்றார். அதாவது உனக்குள்ளேதான் அனைத்தும் அடங்கி இருக்கின்றது என்று சொல்லுகின்றார். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் வள்ளல் பிறர்க்கு வாய் கோபுரவாயில் தெள்ளத் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் கள்ள புலனைந்தும் கலாமணி விளக்கே என்றும் திருமூலர் பாடியிருக்கின்றார். இதே போல வேதாத்திரி மகரிஷி சொல்றார், அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ, அவனில் தான் நீ, உன்னில் அவன், அவன் யார் நீ யார், எந்தவித பிரிவேதும் இல்லை. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம் அறிவு முழுமை அது முக்தி என்று. உண்மையிலேயே நாம் இறைவனை எமக்குள்ளே காணுகின்ற போது அதுதான் அது முக்தி என்று சொல்லி வேதாத்திரி மகரிஷி சொல்லுகின்றார். எனவே இறை ஆற்றல் உனக்குள்ளேயே இருக்கின்றது என்பது. ஆக இறைவனை உனக்குள்ளேயே தேடு என்பது அவருடைய கூற்றாக இருக்கின்றது. இவ்வாறாக உண்மையான ஞானம் பெற்ற சித்தர்கள் ஆழ்ந்த தியானத்திலும் ஞானத்திலும் கண்டறிந்த மூலிகைகளை கொண்டு சித்த மருத்துவத்தை அவர்கள் கண்டறிந்தார்கள். நமக்கு தெரிந்த சித்த மருத்துவம் என்பது இந்தியாவின் பாரம்பரிய மற்றும் முழுமையான மருத்துவ முறையாக காணப்படுகின்றது. இது ஒரு முறையாக இயற்கையை அடிப்படையாக கொண்டு மனித உடலிலே உள்ள நலன்களை பராமரிக்கின்ற முறையாக அது விளங்குகின்றது. இந்த சித்த மருத்துவம் நமது உடலிலே மூன்று முக்கிய உயிர் தொழில்களான வாதம், பித்தம், கபம் ஆகியவற்றின் சமநிலையை பராமரிப்பதன் மூலமாக உடலையும் மனத்தையும் ஆரோக்கியமாக வைக்க இந்த சித்த மருத்துவம் உதவுகின்றதாக காணப்படுகின்றது. இந்த மருத்துவ முறையிலே மூலிகைகள் மற்றும் பசுமை செடிகள் முக்கிய பங்கை கொண்டுள்ளதாக இருக்கின்றது. நீங்கள் சித்த மருத்துவர்களுடைய படங்களை நீங்கள் இணையங்களில் பார்த்திருக்கலாம். இலைகுலை பக்கத்திலே இருக்கும். அவர்கள் ஒரு உரல் போல் ஒன்று வைத்துக் கொண்டு அதிலே இடித்துக் கொண்டிருப்பார்கள். பசுமையான செடிகள் எல்லாம் அருகே இருக்கும். இதை வைத்துத்தான் அவர்கள் செய்கின்றார்கள். அந்த வகையிலே தான் இன்று நான் துளசி செடியின் பயன்பாடு மிகவும் பெரிதாக இப்போது இருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த செடி இந்துவ மருத்துவ முறையிலே அரிய அதைவிட மற்றும் சக்தி வாய்ந்த ஒரு செடியாக பயன்படுத்தப்படுகின்றது. அதனால் இந்த மாநாட்டிலே நான் அதை பற்றி நிச்சயமாக சொல்ல வேண்டும் என்று நான் நினைத்துத்தான் இந்த தலைப்பை நான் எடுத்தேன். இதை பற்றி பெரிதாக நான் பேசாவிட்டாலும் அதன் முக்கியத்துவத்தை மட்டும் நான் உங்களிடம் சொல்லிவிட்டு போகலாம் என்று இருக்கின்றேன். ஆன்மீகத்திலே துளசியை கடவுளாக போற்றுகிறார்கள். அறிவியல் மையமாகிய சைவ சமயத்திலே இயற்கையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு அதனை மக்களிடம் இலகுவாக சேர்ப்பதற்காக சிறந்த வழியாக கடவுளையும் வணக்க முறைகளையும் சைவ சமயத்து மக்கள் அவர்கள் கையாண்டிருக்கின்றார்கள். இயற்கையாகத்தான் மழை வருகின்றது, ஆனால் அதை தெய்வமாக வழிபடுகின்றோம். அப்படி எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் எப்படி மழை வருகின்றது என்று. கடலிலே இருந்து முக்கி அந்த தண்ணீரை எடுத்து மேகமாக மேலே ஆவியாகி போய் அங்கு மேகமாகி அங்கே இருந்து மழை கொட்டுகின்றது என்று விஞ்ஞான விளக்கம் குழந்தை பிள்ளைகளுக்கு கூட தெரிகின்றது. ஆனால் அதை நாங்கள் வருணதேவன் என்று வைத்து வணங்குகின்றோம். தான் இன்னும் பாம்பு அச்சத்தை ஏற்படுத்தின, பாம்பு கடிக்கும் என்ற ஒரு பயம் வந்ததனால் நாகதம்பிரான் என்று நாங்கள் பாம்பை கடவுளாக வணங்கினோம். நாய் வந்து அச்சத்தை தருகின்றது என்ற காரணத்தினால் வைரவர் என்று வணங்கினோம். பயிர்கள் வந்து உயிர்களுக்கு மழை அவசியம், பயிர்களுக்கு மழை அவசியம் என்றதாலே மழை கடவுள் வருண பகவானே என்று சொல்லி அவரை வழிபட்டோம். இவ்வாறு இயற்கை வழிபாட்டு முறையை கொண்டு எங்களுடைய இந்து மதத்தை சைவ மதத்தவர்கள் அதை கொண்டு வந்தார்கள். இயற்கை வழிபாட்டு முறைகளை அகுபிரஷர் புள்ளிகளை மையப்படுத்தி நகைகளை அணிய செய்வதற்காக என்ன செய்தார்கள் என்றால், சுவாமி சிலைகளிலே நகைகளை போட்டு காட்டி மக்களை வந்து அவர்கள் அணிய செய்தார்கள். இவ்வாறுதான் துளசி செடியின் மருத்துவ குணங்களை அறிந்து அதன் ஒரு தெய்வீக செடியாக மக்களுக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள். வீட்டின் முற்றத்திலே சுத்த காற்றை தருகின்ற துளசி செடியை ஒரு மாடம் அமைத்து ஒவ்வொரு நாளும் காலையில் வலம் வந்து அந்த துளசி செடியை வலம் வந்து வணங்கி வர வேண்டும் என்ற பழக்கத்தை அவர்கள் உருவாக்கினார்கள். அதைவிட ஆன்மீகத்திலே துளசி இலையிலே நுனியிலே படைத்தல் தொழில் புரிகின்ற பிரம்மாவும், அடியிலே சிவபெருமானும், மத்தியிலே விஷ்ணுவும் வசிப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. ஆக படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்றும் அதிலே இருக்கின்றது என்று படைத்தல் பிரம்மாவும், காத்தல் விஷ்ணுவும், அழித்தல் செய்கின்றவர் சிவபெருமானையும் அவர்கள் அந்த ஒரு துளசி செடியிலே வைத்து அதை வணங்க சொல்லி சொன்னார்கள். துளசி அனைத்து இலை, பூ, வேர்கள், கிளை, நிழல் எல்லாம் ஆன்மீகமானவையாக காணப்படுகின்றது. பக்தியோடு துளசியின் இலையை கிருஷ்ணருக்கு யார் கொண்டு படைக்கின்றார்களோ, கொடுக்கின்றார்களோ, அளிக்கின்றார்களோ அவர்களுடைய அருகிலேயே கிருஷ்ணர் வருவார் என்று கிருஷ்ண பக்தர்கள் நம்புகின்றார்கள். காலையிலே வீட்டின் முற்றத்திலே மாடம் அமைத்து அதற்குள் வளர்க்கப்படுகின்ற துளசி செடியை சுற்றி வந்து வணங்கினாலே உடல் ஆரோக்கியம் பெருகும் என்பது விஞ்ஞானபூர்வமாக அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த துளசி செடி அல்லது புனித துளசி என்று சொல்றது, ஹோலி பேசில் என்று சொல்றது, ஜெர்மன் மொழியிலே அதை வந்து இண்டிஷ பசிலிகும் என்று ஜெர்மன் மொழியிலே நாங்கள் அழைக்கின்றோம். இந்தியாவிலே இந்த பாரம்பரிய மருத்துவ செடியாக ஆன்மீக ரீதியாகவும் இந்த துளசி வந்து புகழ் பெற்றிருக்கின்றது. இது வந்து ஆயுர்வேதம், யோகா மற்றும் தியானம் போன்ற முறைகளிலேயும் இந்த துளசி முக்கியமாக இடம்பெற்றிருக்கின்றது. இதை வந்து அதிர்தேவா என்றும் புனித மூலிகை என்றும் மூலிகைகளின் ராணி என்றும் அழைக்கின்றார்கள். அதன் முக்கியத்துவத்தை பாருங்கள், மூலிகைக்கெல்லாம் ராணியாக விளங்குகின்றது துளசி என்று. இந்த துளசி ரெண்டு வகைப்படுகின்றது, கருந்துளசி மற்றது கருந்துளசி என்று ரெண்டு வகைப்படுகின்றது. இப்ப அந்த துளசியிட அந்த குணம் என்ன செய்கின்றது என்றதை நாங்கள் இப்ப பார்க்கின்ற போது, மனிதர்களாகிய நாங்கள் என்ன செய்கின்றோம்? சுவாசிக்கின்றோம். சுவாசிக்கின்ற போது என்ன செய்வோம்? ஆக்சிஜனை உள்ளே இழுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுகின்றோம். இதுதான் எங்களுடைய வாழ்க்கை முழுவதும் நாங்கள் செய்கின்றது. நாங்கள் ஒன்று கார்பன் டை ஆக்சைடை உள்ளே எடுப்பது அல்ல, கார்பன் டை ஆக்சைடை நாங்கள் வெளியிலே விடுவோம். ஆனால் தாவரங்கள் என்ன செய்யும் என்றால், பகலிலே கார்பன் டை ஆக்சைடை உள்ளெழுத்து ஆக்சிஜனை வெளிவிடுகின்றது. இரவிலே ஆக்சிஜனை உள்ளெடுத்து கார்பன் டை ஆக்சைடை வெளியே விடுகின்றன. ஏன் என்று சொன்னால், இரவிலே அவர்களுக்கு சூரிய ஒளி கிடைக்காது, அவர்கள் பச்சையம் தயாரிக்கின்ற வேலையை அவர்கள் செய்ய மாட்டார்கள். அதனால் இந்த வேலையை அவர்கள் இரவிலே கார்பன் டை ஆக்சைடை விட்டு ஆக்சிஜனை அவர்கள் உள்ளெடுக்கின்றார்கள். இதனாலே தான் சொல்லுவார்கள், படுக்கை அறையிலே நீங்கள் ஒரு நாளும் இந்த செடி மரம் செடி கொடிகளை நீங்கள் வைக்கக்கூடாது என்று. ஏனென்றால் போதிய சுவாச காற்று எங்களுக்கு கிடைக்காமல் அது பறி போய்விடும், மரங்கள் மூலமாக அது பறி போய்விடும் என்பதற்காகத்தான்.
இப்ப இனி அதுல வந்து மரம் செடி கொடிகளை வளர்க்க கூடாது என்றாலும் துளசி செடிகளை நாம் அதற்குள்ளே வைக்கலாம். ஏனென்றால் துளசி வந்து போதிய ஆக்சிஜனை எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கு. அது மட்டுமல்லாமல் இரண்டு மரங்கள் இருக்கின்றது, அரச மரமும் மூங்கில் மரமும். இந்த ரெண்டு மரமும், அரச மரமும் மூங்கில் மரமும் 24 மணி நேரமும் ஆக்சிஜனை தான் வெளியிடும். கார்பன் டை ஆக்சைடை ஆக்சிஜனை தான் 24 மணி நேரமும் வெளியிடும். ஆனால் துளசி வந்து என்ன செய்யும் என்றால் 20 மணி நேரம் தான் அந்த ஆக்சிஜனை வெளியிடுறது. மீதமுள்ள 4 மணி துளிகள் அது என்ன செய்கின்றது என்று சொன்னால், காலையில 2 மணியில இருந்து 6 மணியில இருக்கிற அந்த காலை பொழுதுல ஓசோனை வெளியிடுகின்றது. மற்ற தாவரங்கள் எல்லாம் வந்து ஆக்சிஜனை வெளியிடுகின்ற போது இது வந்து ஓசோனை வெளியிடுகின்றது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ஓசோன் எங்களுக்கு பூமியின் மேலே ஒரு படையாக நச்சுவாயுக்கள், பிரபஞ்சத்தில் இருக்கின்ற நச்சுவாயுக்கள் எமக்கு வந்து அடைந்து விடக் கூடாது என்பதற்காக மூடி பாதுகாக்கும். அதிலே இப்போ ஓட்டை வந்து விட்டது என்று சொல்லுகின்றார்கள். இந்த துளசி என்ன செய்யும் என்று சொன்னால், ஓசோனை வெளியிடுவதன் மூலமாக மேல்பரப்பிலே அது படையாக இருந்து வெளியிலே இருந்து வருகின்ற நச்சுக்காற்றை உள்ளே வரவிடாமல் இந்த பூமியையும் பாதுகாக்கின்ற தொழிலை துளசி செய்கின்றது. இந்த செடியின் மருத்துவ பயன்பாட்டை நாங்கள் இப்போது பார்க்கின்ற போது, துளசி வந்து தேவியின் அருளை பெற்ற ஒரு புனித செடியாக இருப்பதோடு பலர் தெய்வீக குணங்களுக்காக இந்த செடியை பயன்படுத்துகின்றார்கள். ஆனால் இதன் மருத்துவ குணங்கள் அவ்வளவு சிறப்பாக இருக்கின்றன. இப்ப துளசியில பல்வேறு ரசாயன மூலப்பொருட்கள் இருக்கின்றன. அதன் இலைகளிலே பெனோலிக்ஸ் என்ற ஒரு ரசாயன பொருளும், எசிட்டால்ஸ் மற்றும் அல்கலாய்ட்ஸ் என்ற மூலப்பொருட்கள் எல்லாம் அதில இருக்கின்றது. இது உடல் ஆரோக்கியத்துக்கு பல பயன்களை இந்த மூலப்பொருட்கள் தருகின்றதாம். துளசியில இருக்கின்ற அந்த பல்வேறு சேர்மானங்கள் உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கின்றது. எப்படி என்றால், இதுல வந்து anti oxidant, anti bacterial, anti fungus இந்த இவையெல்லாம் இதுல இருக்கிறதால வேற உயிரணுக்கள்ல இருந்து எங்களோட உடலை இந்த துளசி வந்து பாதுகாக்கின்றது, எதிர்ப்பு சக்தியை கூட்டி பாதுகாக்கின்றது. எல்லோருக்கும் தெரியும், எங்களுக்கு உடலிலே உள்ள இரத்த அணுக்கள் கம்பம் வில்லும் ஆயுதங்களும் கொண்டு எதிர்த்து நிற்கும். வேறு உயிரணுக்கள் வந்து எங்களுடைய உடலை பாதித்து விடும் என்ற காரணத்தினால் அதை எதிர்த்து நிற்கும் எங்களுடைய உடலிலே இருக்கின்ற உயிரணுக்கள். அதுக்கு வந்து அதுல பவரை கூட்டுவது இந்த துளசியின் தன்மையாக இருக்கும். மற்றது மன ஆரோக்கியத்துக்கும் அந்த டென்ஷன் அதுகள் ஒன்றும் இல்லாமல் மனதை வந்து அழுத்தங்கள் வராமல் வைத்திருக்கிற தன்மையும் இந்த துளசிக்கு இருக்கின்றது. இதோட இன்னும் ஒரு அற்புதமான தன்மை இந்த துளசிக்கு இருக்கின்றது. துளசி வந்து எங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கின்ற தன்மை இருப்பதுடன் மட்டுமல்லாமல் உடலில் இருக்கின்ற நச்சு பொருட்களை வெளியேற்றுகின்ற பண்பும் இந்த துளசிக்கு இருக்கின்றது. அடுத்ததாக ஆரோக்கியமான இருதயத்தை பராமரிக்கின்ற தன்மையும் இந்த துளசிக்கு இருக்கின்றது. எப்படி என்றால், தற்போதைய அந்த நவீன வாழ்க்கை முறையில கடினமான உடல் உழைப்பு இல்லாமல் போய்விட்டது. அது ஆரம்பத்திலே நான் சொன்னேன். இதனாலே வந்து எங்களுடைய உடலில வந்து ஆரோக்கியமற்ற கொழுப்பு தேங்கிவிடும். இப்ப நாங்கள் தொழிற்படுகின்ற போது அப்படியே எரித்து விடுவோம். எங்களுடைய உடலில் இருக்கின்ற கொழுப்புகளை எல்லாம் நாங்கள் எரித்து விடுவோம். ஆனால் எங்களுடைய உடல் உழைப்பு குறைவாக இருக்கிறபடியாலே அந்த கொழுப்பு எங்கள் உடலிலே தேங்கி விடுகின்ற தன்மை இருக்கின்றது. இதனாலே வந்து இதயம் மற்றும் இரத்த நாளங்களிலே கொழுப்பு தேங்கி இரத்த அழுத்தம் ஏற்படுகிறது. இப்ப துளசியில இருக்கிற பெனோலிக்ஸ் வந்து என்ன செய்யும் என்றால் இருதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த அது உதவும். இது இருதய நோயாளிகளின் அபாயத்தை குறைக்கின்ற தன்மையை உடையதாக இருக்கும். மேலும் கொலஸ்ட்ரால் அளவையும் இது கட்டுப்படுத்துகின்றது. கொலஸ்ட்ரால் பற்றியும் உங்களுக்கு தெரிந்திருக்கு. இதை விட மிக சிறப்பாக அது நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகின்ற தன்மையும் இந்த துளசிக்கு இருக்கின்றது. அந்த ஒரு அற்புதமான செடியாக இருக்கின்றது இது நீரிழிவு நோய் உள்ளவர்களுக்கு. இந்த உலகத்தில இப்ப வந்து சர்க்கரை நோய்தான் ஒரு அபாயமான ஒரு அச்சுறுத்துற நோயாக இருக்கிற அநேகமாக எல்லாருக்கும் இப்போது நீரிழிவு நோய் இருக்கின்றது. இது வந்து அந்த நோய் உள்ளவர்களுக்கு மாரடைப்பு, இதய செயலிழப்பு, பக்கவாதம், சிறுநீரக செயலிழப்பு மற்றும் கோமா போன்றவை எல்லாம் வருகின்றது இந்த நோயாலே தான். அப்ப அதால என்ன செய்யும்னா, இந்த துளசி என்ன செய்யுது என்று சொன்னால் இன்சுலின் செயல்பாட்டை சரி செய்ய இது உதவுது. அப்ப இன்சுலினால தானே பிரச்சனையே வருகிறது. அப்ப இன்சுலினை வந்து அது ஒழுங்காக சரி செய்கின்ற போது இந்த பிரச்சனையில இருந்து தீர்வு நமக்கு கிடைக்கும். அதாலே காலையில வெறும் வயிற்றில 3 முதல் 4 துளசி இலைகளை மென்று பின்னர் தண்ணீர் குடிக்கிறது உங்களுடைய உடலுக்கு ஒரு நன்மையை தருவதாக இருக்கு. இதை தவிர நீங்கள் அந்த துளசி இலையை கசாயம் செய்து குடிச்சு இந்த நீரிழிவு நோயிலிருந்து நீங்கள் தப்பிக்கொள்ளலாம். முதல்ல வந்து என்ன செய்ய வேண்டும் என்றால், தயாரிக்கிறது அந்த கசாயம் தயாரிக்கிறதுக்கு முதலிலே வந்து சுத்தமான துளசி இலைகளை எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணீரிலே கொதிக்க வச்சு வடிகட்டி அதை கசாயமாக குடிக்கலாம். இது வந்து அந்த நீரிழிவு நோயை பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்றுவதாக இருக்கும். இதை விட அஸ்மா, காசம், தொண்டை வலி, சுவாச பிரச்சனை இதுக்கெல்லாம் ஒரு மருந்தாக இது காணப்படுது. காலையில 2 இலைகளை காலையில நாங்க பறித்து வாயில போட்டு மென்று உண்டு வந்தால் உடல் ஆரோக்கியம் பெருகும். இந்த குடல் வருத்தங்கள், வயிறு சம்பந்தமான எந்த நோயும் எங்களுக்கு ஏற்படாது. ஆயுட்காலமும் எங்களுக்கு கூடுதலாக இருக்கு.
துளசி இலைச்சாற்றில வந்து தேன் இஞ்சி கலந்து ஒரு தேக்கரண்டி குடித்தால் என்ன நடக்கும்? சளி இருமல், குழந்தைகளுக்கு தினமும் வருகின்ற அந்த சளி இருமல் இருக்கு தானே குழந்தைகள், அதுக்கெல்லாம் நல்லா அவங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் சளி இருமல் குணமாகிறதுக்கு இதை வந்து நாங்கள் இந்த தேன் கலந்து இஞ்சி சாறு கலந்து அப்படி குடிக்க கொடுத்தால் நல்லதாக இருக்கும். இது வந்து ஒரு நாளைக்கு 2-3 தரம் அந்த கருந்துளசி இலைகளை பசும்பால்ல காய்ச்சி குடிக்க கொடுத்து செய்யலாம். இப்படியும் அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் கருந்துளசியை கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும். பால்ல ஒவ்வாமையால் ஏற்படுற அந்த கபமும் இல்லாம போகும். இத வந்து பசும்பால்ல காய்ச்சி நாங்க கொடுத்தால் அந்த கபமும் இல்லாமல் அது போகும். இப்ப சித்த மருத்துவம் மற்றும் துளசி செடிகளோட பயன்பாடு மனிதர்களுக்கு ஆரோக்கியத்தை அடைவதற்காக அது வழிவகுக்கின்றது. இந்த செடியை நாம் பராமரித்தால் எங்கள் உடலை பராமரிப்பது போல இருக்குமா. உடலிலே இந்த மனமும் உடலும் திடமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். துளசி செடி வந்து மருந்து மட்டுமில்லாமல் ஒரு ஆன்மீகமான அர்த்தமுள்ள செடியாகவும் இது இருக்கின்றது. இது எமது அன்றாட வாழ்க்கையிலே நாங்கள் பயன்படுத்தி இயற்கையின் அருளையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் பெற முடியும் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்த ராஜேந்திரன் அவர்களுக்கும் அவரை எனக்கு அறிமுகப்படுத்திய தோழி பூங்குழலி பெருமாளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, மிக்க நன்றி.